அடியேன் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். நம்ம வந்து திருவாய்மொழி ஆஹ் சந்தை அனுபவிச்சுன்னு வரோம் இப்போ ஒரு மூணு நாலு நாளா. அதோட நம்ம நேத்திக்கு வந்து திருவாய்மொழியோட சாரம் கொஞ்சம் பார்த்தோம். நம்ம வேல்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமியோட உபன்யாசத்தை வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அனுபவிச்சோம். நம்ம ஒரு சுருக்கின சாரம் மாதிரி அவர் சொன்னதுல இருந்தே. இனிமே வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆஹ் பிரவேசம் ஆயிடுத்து இல்லையா? சோ திருவாய்மொழி அவதாரிக்கையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்மளால ரசிக்க முடிஞ்ச அளவுக்கு இது வந்து அடியனால ரீப்ரொடியூஸ் இன் எனி ஃபார்ம் பண்ணவே முடியாது, அது ஆஹ் சாத்தியமும் கிடையாது. அதனால நம்ம வந்து இங்க ஆஹ் ஸ்ரீ thEsUr nallAn charavarthy Swami, ஆஹ் SrIvathsAngan சுவாமி வந்து ரொம்ப அழகா ஒரு கிரந்தம் ரிலீஸ் பண்ணியிருக்கார். அந்த கிரந்தத்தோட இத அப்படியே எடுத்து படிச்சாலே நம்மளுக்கு ஒரு பெரிய பாக்கியமா தான் இருக்கு. அதுல ரொம்ப ஆஹ் எளிய விளக்குரை மாதிரி சொல்றோம் இல்லையா, அதுல பகவத் விஷய சாரம், அந்த புக்கு பேரு வந்து திராவிட வேதாந்த ஸாரம் அப்படின்னு. அந்த புக்கை தான் நம்ம அன்வயிக்க போறோம். எப்பெல்லாம் முடியறதோ திருவாய்மொழி சந்தை ஆக ஆக இந்த புக்கை அப்படியே நம்ம படிச்சுன்னு வரலாம். நம்ம குழாம்ல வந்து நிறைய பேர் தமிழ் டெக்ஸ்ட் ஃபாலோ பண்ண முடியாதவா இருக்கா, அதனால்தான் இந்த ஒரு ஸ்மால் எஃபர்ட். அடியனுக்கும் ஒரு பாக்கியம், திருப்பி இந்த கிரந்தம் படிக்கிறதுக்கான ஒரு பாக்கியம் கிடைச்சது. நம்ம திருவாய்மொழி சாரத்தை அனுபவிக்கிறதுக்கே மினிமம் நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு வருஷம் வேணும். பகவத் விஷய சாரம் அப்படின்னா எம்பெருமான தெரிஞ்சுக்கணும் நம்ம. அதுக்கு எவ்வளோ நாள் ஆகும், எம்பெருமான் யாரால சொல்லப்படுறாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அத ஒரு ஒரு ஸ்டெப்பும் நம்மளுக்கு காமிச்சு கொடுக்கறது தான் இந்த பகவத் விஷய சாரம். நம்ம ஆழ்வாருக்கு வந்து திருநா வீருடைய பிரான்னு பேரு. அதனால இந்த எஃபர்ட்டுக்கு நம்ம வந்து திருநா வீருடைய பிரானு பகவத் விஷய சாரம் அப்படின்னு வச்சுக்கலாம். சரியா? ஓகே. இப்போ இந்த டெக்ஸ்ட் சுவாமி ஆஹ் SrIvathsAngan சுவாமி எழுதினதை அடியேன் ஜஸ்ட் வா வாசிக்க போறேன். சில இடத்துல பாஸ் பண்றேன், அப்புறம் நம்மளுக்கு சில விஷுவல்ஸும் அடியேன் ட்ரை பண்ணியிருக்கேன் போடுறதுக்கு, அதோட சேர்த்து நம்ம அனுபவிக்க பார்க்கலாம். அடியேன் அடியேன் ஸ்ரீனிவாசதாசன். மயர்வர மது மயர்வர மதிநலம் அருளப்பெற்ற ஆழ்வார்களுள் தலைவரும் பிரபன்ன ஜன கூட்டஸ்தருமான நம்மாழ்வார் அருளிச் செய்த நான்கு திவ்ய பிரபந்தங்களுள் நான்காவதான பிரபந்தம் திருவாய்மொழி. நாலாயிர பிரபந்தத்தில் இது நான்காவது ஆயிரமாக அமைந்துள்ளது. இது சாமவேத சாரமாகும்.
ஆழ்வார் தமது முதல் பிரபந்தமாகிய திருவிருத்தத்தில் எம்பெருமானை அனுபவிப்பதற்கு இடையூறான தேக சம்பந்தத்தை அறுத்து தந்தருள வேணும் என்று சம்சார சம்பந்த நிவிருத்தியை அபேட்சித்தார். ஆழ்வார் அப்படி பிரார்த்தித்த போதிலும் எம்பெருமான் இவ்வாழ்வாருக்கு இவ்வாழ்வார் மூலம் நாட்டுக்கு நன்மையை சில நன்மையாக சில திவ்ய பிரபந்தங்களை வெளியிடுவ வெளியிடுவித்து சம்சாரிகளை திருத்த வேணும் என நினைத்து பொய் நின்ன ஞானமும் பொல்லா ஒழுக்குடம்பும் இன்னின்ன நீர்மையினா நீர்மையினி யாமுறையாமை என்ன இவர் அபேட்சித்த பிரார்த்தனையை தலை கட்டி தரவில்லை. இவ்வாழ்வார் இந்த சம்சாரத்தை விட்டு விலகி ஒரு நலமந்தமில்லாதோர் அந்த ஸ்ரீவைகுண்டம் நாடு புக பார்ப்பது நம்முடைய குணங்களை அனுபவிப்பதற்காக வன்றோ. அந்த குணானுபவத்தை இவருக்கு இப்புவி உலகிலேயே வாய்க்கச் செய்வோம். இங்கேயே இவர் குணானுபவம் பண்ணி அனுபவம் உள்ளடங்காமல் புறவிளம் புறவெள்ளமிட்டு பிரபந்தங்களை பெருக்கி பிரபந்தங்களை பெருகி லோகத்திற்கு உபகாரமாகட்டும் என்று எம்பெருமான் தன் ஸ்வரூப ரூப குண விபூதிகளை காட்டிக் கொடுக்க ஆழ்வார் அவற்றை கண்டு பரமானந்தம் எய்தினார். திருவாசிரியத்தில் அப்படி அனுபவித்த பகவத் விஷயத்திலே அவ்விஷயத்திற்கு தகுதியாக ஆசை கரை புற ஆசை கரை புரண்டு பெருகிச் செல்லுகிறபடியை பேசினார் பெரிய திருவந்தாதியில். தாயானவள் குழந்தைக்கு அஜீரணத்தை போக்கி பசியை மிக பண்ணி சோறிடுமா போலே எம்பெருமான் தமக்கு ருச்சியை பிறப்பித்தபடியையும் அந்த ருச்சிதான் பரபக்தி பரஞான பரம பக்திகளாய் பக்குவமான படியையும் பின்பு பிரகிருதி சம்பந்தம் மறுத்து மத்து போ போ பேற்றோடே தலை கட்டினபடியையும் அருளி செய்கிறார் இத்திருவாய்மொழியில். ஏன்னா நம்மாழ்வார் கடைசியில பரமபதம் எழுந்து எழுந்தருளிறார் இல்லையா, அதுக்காக இது ரொம்ப அழகா வந்து ஆஹ் காமிச்சிருக்கா. எப்படி வந்து இப்ப யார் ஆழ்வார்னு பார்த்தோம், ஆழ்வாரோட என்னென்ன பிரபந்தங்கள்னு பார்த்தோம், எப்படி எந்தெந்த பிரபந்தத்துல திவ்ய பிரபந்தத்துல ஆழ்வாரோட நிலை என்ன அப்படின்னு ஸ்ரீராமாயண ஸ்ரீராமாயணத்துல இருந்து எடுத்து காமிச்சிருக்கார் இவர். பெருமாள் காட்டுக்கு எழு எழுந்தருளின பிறகு மாதுள கிரகத்தில் நின்று அயோத்திக்கு மீண்டு வந்த பரதாழ்வானை நோக்கி கைகேயானவள் ராஜன் அரசனே என்று அழைத்த அளவில் பரதன் அச்சொல்லை கேட்டு எத்தகைய சங்கடம் அடைந்தானோ அத்தைய அத்தகைய சங்கடம் அவ்வாழ் ஆழ்வாருக்கு திருவு திருவிருத்தத்திலே அப்படின்னு சொல்றார். பிறகு அப்பரதன் சில பரிஜனங்களை கூட்டி கொண்டு சித்திரக்கூடம் சென்று பெருமாளை மீட்டுவதாக புறப்பட்டு செல்லும் போது அப்பரதனுக்கு நெஞ்சில் என்ன தரிப்பு இருந்ததோ அவ்வகையான தரிப்பு ஆழ்வாருக்கு திருவாசிரியத்திலே ஆயிற்று அப்படின்றார். பிறகு பரதன் ஸ்ரீ நந்தி கிராமத்திலே இருந்து கொண்டு பதினான்கு வருஷம் தனது ஆசையை வளர்த்து கொண்டு கொண்டிருந்த நிலையை போலிலும் நிலை போலும் பெரிய திருவந்தாதியில் ஆழ்வாருடைய நிலை. பெருமாள் மீண்டு திரு திருவயோதிக்கு எழுந்தருளி திருவபிஷேகம் கண்டருளி அப்பரதனும் ஸ்வரூப ரூபானு ஸ்வரூபானு ரூபமான பேரு பெற்றா போலே இத்திருவாய்மொழியில் ஆழ்வார் பெரும் பேரு. திருவாய்மொழினா என்னன்னு நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அந்த கிரந்தத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். யாரு சொல்லி கொடுத்திருக்கா, யாரு எழுதியிருக்கா அந்த கிரந்தத்தை, அப்புறம் அந்த கிரந்தத்துல என்ன சொல்லப்படுறது, யார பத்தி சொல்றோம் அப்படின்னு. திருவாய்மொழி என்பதற்கு மேன்மையுடைய வாயினால் சொல்லும் சொற்களினால் ஆகிய நூல் என்பது பொருள். ஆழ்வாருக்கு திருநாவீருடைய பிரான் என்னும் திருநாமம் உண்டிரே. கலியன் அருளி செய்த திருமொழியிலும் வேறுபாடு தோத்தி திருவாய்மொழி என எண்ணப்பட்டது அப்படின்னு சொல்றார். இப்பிரபந்தம் நூறு பதிகங்களாக அமைந்த ஆயிரத்தி நூத்தி இரண்டு பாசுரங்களை கொண்டது. பத்து பத்தாக அமைந்தது. இப்பிரபந்தம் முழுவதும் அந்தாதி தொடையில் பாடப்பட்டது. நம்ம அதை ஒன்னாம் பத்து ரெண்டாம் பத்து சேவிக்கிறோம். அந்தாதி தொடையில் தான் இருக்கு. அந்தாதி தொடையாவது முன் பாசுரத்தின் இறுதி இறுதி அடுத்து வரும் பாசுரத்தின் முதலாக அமைவது. ஆழ்வார்களுள் நம்மாழ்வாருக்கு ஏற்பட்ட ஒப்ப ஒப்புயர்வற்ற அதிசயம் போலவே இத்திருவாய்மொழிக்கும் மத்தைய அருளிச் செயல்களைக் காட்டிலும் ஏத்தம் உண்டு. இப்பிரபந்தம் திருவீதிகளில் சேவிக்கப்படாமல் இப்பிரபந்தம் திருவீதிகளில் சேவிக்கப்படாமல் ஆஸ்தானத்திலேயே சேவிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பிரதாயமும் வருகிற சம்பிரதாயமும் இத்திருவாய்மொழிக்கே பற்பல வியாக்கியானங்களும் அமைந்துள்ளமையும் இந்த ஏற்றத்தை வலியுறுத்தும். திருக்குருகை பிரான் பிள்ளான் அருளி செய்த ஆறாயிரப்படி, நஞ்சீயர் அருளி செய்த ஒன்பதினாயிரப்படி, பெரியவாச்சான் பிள்ளை அருளி செய்த இருபத்தி நாலாயிரப்படி, நம் பிள்ளை அருளி செய்த வடக்கு திருவீதி பிள்ளையால் பட்டோலை கொண்டு ஈடு முப்பத்தாறாயிரப்படி, வாதிகேசரி அழகிய மணவாள ஜீயர் அருளி செய்த பன்னீராயிரப்படி என்னும் ஐந்து வியாக்கியானங்களை இத்திருவாய்மொழிக்கு பிரசித்தமாக வழங்குவர் வழங்கி வருகின்றன.
மேலும் இத்திருவாய்மொழிக்கு சார சங்கிரக ரூபமாக சார சங்கிரக ரூபமாக வட தென் மொழிகளில் சில திவ்ய கிரந்தங்களும் அமைந்துள்ளன. ஸ்ரீமத் வேதாந்த தேசிகன் அருளி செய்த திரமிடோபனிஷத் தாத்பரிய ரத்னாவளி, திரமிடோபனிஷத் சாரம், அழகிய மணவாளச்சீயர் அருளி செய்த திரமிடோப திரமிடோபனிஷத் சங்கதி என்பவை சமஸ்கிருத ஸ்லோக ரூபமானவை. மணவாள மாமுனிகள் அருளி செய்த திருவாய்மொழி நூத்தந்தாதி ஒவ்வொரு பத்திலும் ஒவ்வொரு பதிகத்திலும் ஆழ்வாருடைய அனுபவம் எத்தகையது என்பதை விளக்குவதாக அமைந்துள்ளது. சென்ற நூற்றாண்டில் மிக பிரசித்தரான மிக பிரசித்தராக எழுந்தருளி இருந்த ஸ்ரீ உவே மகாவித்வான் பெருமாள் கோயில் பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரியார் சுவாமி அருளி செய்த திருவாய்மொழி திவ்யார்த்த தீபிகையரை திவ்யார்த்த தீபிகையரையும் பூர்வர்களின் வியாக்கியானங்களையும் தழுவி அடியேன் அனுபவித்த அர்த்த விசேஷங்களை திராவிட வேத சாரம் பகவத் விஷய சாரம் என்னும் நூலாக வெளியிட்டு சத்தை பெற விழைகிறேன். பெரியோர்கள் குற்றங்களைந்து குணங்கொள்ளுமாறு வேண்டி நிற்கிறேன் அப்படின்னு சுவாமி ஆஹ் ஸ்ரீவத்சாங்கன் சுவாமி சொல்லியிருக்கார். அடியேனும் அதே தான் வேண்டிக்கிறேன். நம்ம எல்லாரும் குறைகள் எல்லாம் தவிர்த்துண்டு எவ்வளோ முடியுமோ இந்த திருவாய்மொழிய அர்த்தத்தோட இந்த ஜேர்னில அனுபவிக்கணும். எல்லாருக்கும் அடியேனோட சாஷ்டாங்க நமஸ்காரங்கள். அடியேன் ஸ்ரீனிவாசதாசன். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.